ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஏழாம் பத்து நாலாம் திருமொழி. இது ஏழாவது பாசுரம். பைவிரியும் வரியரவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயனே என்றென்றும் வண்டார் நீலம் செய்விரியும் தன்சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளார்க்கு ஆளாம் என் அன்புதானே. பைவிரியும் வரியரவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் வண்டார் நீலம் செய்விரியும் தன்சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளார்க்கு ஆளாம் என் அன்பு தானே. பைவிரியும் வரியரவில் படுகடலுள், படத்தை விரிச்சின்னு இருக்கு அந்த பாம்பு. வரியரவில் அதில் வரிகள் இருக்குது, இல்லை புள்ளிகள் இருக்குது. இப்படி இருக்க ஆதிசேஷனில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் அர்த்தம் புரியுது. கடலில் துயில் கொண்டிருக்கிற பண்பனே. மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும். My my மைவிரியன்னா மையை விட கருப்பாக இருக்குது. அப்படி கட்ட மணி, அப்படி க மணியை விட கருப்பாக இருக்கிற மணி போன்ற மணியாலான மனை போல் இருக்கிற மாயவனே என்றென்றும். இப்படியெல்லாம் நான் திருச்சேர பெருமாளை சொல்கிறேன்னு சொல்கிறேன். நான் அப்படி அப்படி சேர்த்துக்கணும் நம்ம. மைவிரியும் வரியரவில் படுகடலுள் துயில வந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் வண்டார் நீலம் செய்விரியும் தன்சேரை. வண்டார் நீலம் வண்டுகள் மொய்க்கின்ற நீளமான நெய்தற்பூ நீல நீ நீளமான நெய்தற்பூக்கள் செய்விரியும் நிலந்தோறும் காண்பிக்கும். செய்யின வயல்னு சாதாரணமாக சொல்லுவோம், நன்செய் புன்செய்ன்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த செய் செய்விரியும் வயல்லெல்லாம் காட்சி தருகிற குளிர்ச்சியான திருச்சேறை பெருமான் தன்சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு. மேலே இந்த மாதிரி பாம்பு படுக்கையில் கடலில் பள்ளி கொண்டிருக்கிற பெருமானே, அப்புறம் கருமையான மலையை போன்றிருக்கிற பெருமானே என்று திருச்சேரியில் திருச்சேரையில் எழுந்தருளிக்கும் எழுந்தருளியிருக்கும் பெருமானுடைய திருவடியை சிந்தித்தேற்குன்னு நம்ம சேர்த்துக்கணும். நம்ம புரிஞ்ச திருவடியை சிந்தித்திருக்கும் எனக்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு, என் அறி என்னுடைய ஐம்புலன்களையும் ஈர்க்கின்றவனுக்கு ஐயறிவுங்கிறது ஐம்புலன்கள், ஞான இந்திரியங்கள், கண் காது மூக்கு எல்லாம் பெருமாள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மாத்திரம்தான் ஏற்றுக்கொள்ளும். நம்ம உலக விஷயத்தெல்லாம் ஏற்றுக்கொள்வோம், அப்படி இல்லை இவரோட மனசு. என் ஐயறிவும் கொண்டானுக்கு, என்னோட ஐம்புலன்களையும் ஈர்க்கின்ற அந்த பெருமானுக்கு ஆளார்க்கு ஆளார்க்கு என் அன்புதான் ஆளாம் அப்படின்னு முடியும். அந்த மாதிரியான பெருமானுக்கு ஆளார், அவனுக்கு தொண்டனாக இருக்கிற அந்த பெருமானுக்கு தொண்டனாக இருப்பவர்களுக்கு என்னுடைய அன்பு ஆள்தான். ஆள் ஆளாம்னு அர்த்தம் அன்புக்கு என் அவர்களுக்கு என்னுடைய அன்பு அடிமை அப்படின்னு புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுதா? என்ன புரிஞ்சுக்கணும்னா ஆளார்க்கு என் அன்பு தான் ஆளாம். நான் சொன்ன அர்த்தம் உங்களுக்கு புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி எம்பெருமானுடைய தொண்டர்களுக்கு என்னுடைய அன்பு ஆட்பட்டது அப்படின்னு அர்த்தம். வசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பைவிரியும் வரியரவில் படுகடலுள் துயிலமர்ந்த பண்பா என்றும் மைவிரியும் மணிவரை போல் மாயவனே என்றென்றும் வண்டார் நீலம் செய்விரியும் தஞ்சேரை எம்பெருமான் திருவடியை சிந்தித்தேற்கு என் ஐயறிவும் கொண்டானுக்கு ஆளார்க்கு ஆளாம் என் அன்பு தானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.